ஹாய், ஆக்சுவலாக ஒரு 30 வருஷம் பழைய வீடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக ரெடி பண்ணி எடுத்த வீடியோ தான் இது. ஸோ அது நான் இப்போ எப்போ ஷூட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1. இந்த வீடியோ எனக்கு ஒரு 2-3 அப்படிக்குள்ளே வந்தால் போதும். பட் இந்த வீடியோக்காக கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் 2015க்கு முன்னாடி நடந்த விஷயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட எங்கள் அப்பா வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவர்கிட்ட சேர்த்து வச்ச இந்த 20 லட்ச ரூபாய் ப்ளஸ் என் அம்மாவோட நகை, அதுக்கப்புறமா ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக நாங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கினோம். Around 2.5 which is 25,000 வந்து அவங்களுக்கு வட்டி கொடுக்குற மாதிரி வாங்கினோம். இது வந்து 2015இல் இந்த வீட்டை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த கடனை திருப்பி கட்டுறதுக்காக 2018இல் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் ஒரு ஃபைனான்ஸு கிட்ட கடன் வாங்கினோம். Which is 12%, மாதம் 12,260 ரூபா. கிட்டத்தட்ட 7 இயர்ஸ் கட்டுற மாதிரி இருக்குது. இது வந்து 2025இல் தான் இந்த கடன் முடியும். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த மாதமும் நான் வாடகை வட்டி கட்டிட்டு தான் இருக்கேன். ஸோ இவ்வளோ செலவு பண்ணி எங்களுக்கு வர இன்கம், அதாவது இந்த வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 போர்ஷன் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோஸை பார்த்துருந்தீங்கன்னா அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். வர இன்கம் பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் மாதம் வாடகையாக வந்துட்டு இருந்து. நீங்கள்லாம் நினைக்கலாம், ஸோ இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இந்த வீட்டை வாங்கணுமா, அதுவும் இந்த பழைய வீட்டை அப்படின்னு நீங்கள்லாம் திங்க் பண்ணுறது எனக்கு தெரியுது. பட் எவ்ரி பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இல்லாத ஒரு பொருளோ ஒரு விஷயமோ நம்ம பசங்களுக்கு இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட சொந்த வீடு விட்டுட்டு ஒரு ஃபேமிலியில் சின்ன பிரச்சனை பண்ணிட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் தனியாக வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கப்புறமா எங்ககிட்ட இந்த வீடுன்றது இல்லை. நாங்கள் வீட்டு இல்லாமல் அடுத்தவங்க வீட்டில் போய் ஒரு 2 நாள் தங்குற நிலமெல்லாம் இருந்துச்சு. ஸோ நம்ம பசங்க இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இது வந்து எங்களோட தெரிஞ்சவங்க வீடு அப்படின்றதுனால அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக காசை கொடுத்து எப்படியாச்சும் இந்த வீடை வாங்கிடலாம் அப்படின்னு திங்க் பண்ணி எங்கள் வீட்டில் என் அப்பாவும் அம்மாவுமே டிசைட் பண்ணி வாங்கின வீடு இது. ஸோ எப்படியோ வாங்கிட்டு ஒரு பெரிய கடனையும் ஏற்றுக்கிட்டு அவங்க லைஃப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா நம்மளும் அதே மாதிரி கடனை கட்டிகிட்டே இருக்க முடியாது. நம்ம ஃபேமிலியில் இன்னும் நிறைய கடமை இருக்குது. வீட்டில் ஃபஸ்ட்டு பையன் வேறு, அடுத்து நம்மளுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதுவும் என்னோட தங்கச்சி ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்கணும், நானும் கல்யாணம் பண்ணிக்கணும், அடுத்து ஒரு தம்பி இருக்கான். ஸோ இவங்களுக்கெல்லாம் என்னால் மறுபடியும் இந்த பேர்டனை கொடுக்க முடியாது.
என் தம்பி தங்கச்சிங்களுக்கும். ஸோ நான் என்ன திங்க் பண்ணேன்னா, நம்மளால் ஏதாவது பண்ண முடியிற விஷயத்த நம்ம பண்ணணும் அப்படின்னு திங்க் பண்ணி, ஒரு பெங்களூரில் ஏதோ ஒரு வேலையில் இருக்கும்போது ஏதாவது வேறு ஏதாவது இன்கம் சோர்ஸை ரெடி பண்ணணும், 5000 நம்மளுக்கு சரி வராது அப்படின்னு திங்க் பண்ணோம். 2023ல், அதாவது மேக்கு முன்னாடியிலேருந்தே நான் இந்த வீட்டோட ரெனோவேஷன் பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி இந்த வீட்டில் இருக்கிற ரெனோவேஷன் நம்ம தான் பார்த்துருப்போம். ஸோ இது முன்னாடி இருக்கிற வீடியோஸில் அப்டேட் பண்ணியிருப்பேன். நான் இந்த வீடியோ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா, முன்னாடி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த வீடியோலாம் பாருங்கள். இல்லைன்னா அப்கமிங் வீடியோ இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் பாருங்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கி வரைக்குமே 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டோம். இப்போது நம்ம வீட்டோட இன்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய். இதுவுமே 2260 ரூபாய் நான் கட்டுற இஎம்ஐ விட கம்மி தான். பட் இருந்தாலும் இது வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நான் பார்த்தேன். மகளிர் குழு அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி இந்த ஒரு விஷயம் தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் இருக்க ஒரு குடும்ப தலைவி வந்து ஒரு குழு ஒன்று ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஒரு 12 பேர் ஒரு வீட்டில் லேடிஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறது தான் இந்த மகளிர் குழு. இவங்களுக்கு நிறைய மானியம் எல்லாம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு கிடைக்கிற அந்த காசுன்றது ரொம்ப வட்டி வந்து கொஞ்சம் கம்மி. ஸோ இவங்கள என் அம்மா கிட்ட சொல்லி ஒரு 2 லட்ச ரூபாய் மறுபடியும் அங்கேருந்து வாங்கி, ஸோ இந்த வீட்டை நானே மோஸ்ட்லி என்னென்னலாம் ரெடி பண்ண முடியுமோ, அதாவது சிமெண்ட் ஒர்க்கு, ப்ளம்பிங், அதுக்கப்புறம் சம் வுட் ஒர்க்ஸ், ஸோ இதெல்லாம் பண்ணி ஓரளவுக்கு இந்த வீட்டை மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இன்னுமே நிறைய பெண்டிங் ஒர்க் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீலிங்கில் தண்ணி லீக் ஆகிற பிரச்சனைலாம் இருக்குது மழை காலங்களில். இதுக்காக இங்கே சிமெண்ட் ஒர்க் பண்ணிட்டு அது பெயிண்டிங் நிறைய இப்போ வருது. நிறைய லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நிறைய பெயிண்டிங் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த பெயிண்டிங் பண்ணோம்னா இந்த சீலிங்கில் ஒரு ஒழுகுற பிரச்சனை எல்லாம் நின்றுடும். ஸோ அந்த ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இன்னுமே நிறைய சிமெண்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கிற வேலையும் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த காலியான வராண்டால நிறைய பூச்செடிகள் அப்படி பூச்செடிகள்லாம் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ இது எப்படி இருக்கணும் அப்படின்றது நான் இன்னும் டிசைட் பண்ணல. மேபி நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய விஷயம் உங்கள் வீட்டில் இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்க்குற ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிச்சனு. இதுக்கு முன்னாடி இதில் கடப்பாக்கல்லோ எதுவுமே கிடையாது, ஒரு பிளெயினாக இருந்துச்சு. கடப்பாக்கல் வச்சதுக்கு அப்புறமா தான் இது ஒரு கிச்சனாகவே எனக்கு தெரியுது. ஸோ இந்த கடப்பாக்கல் கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய் ரேஞ்சில் தான் இருக்கும். இது வச்சதுக்கு அப்புறமே கிச்சனுன்றது ஒரு ரொம்ப அழகாக மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம வீட்டில் இன்னும் நிறைய ஸ்பேஸ் காலியாக இருக்குது. அப்கமிங் வீடியோஸில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிளான் பண்ணி அதெல்லாம் அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ பண்ணுறதுக்கான மெயினான மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி நிறைய மிடில் கிளாஸ் பசங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள், ஸோ ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சி அந்த விஷயம் பண்ணுறதுக்காக இது இல்லை அது இல்லைன்னு குறை சொல்லிட்டு இல்லாமல் ஒரு விஷயத்த திங்க் பண்ணுறீங்களா, அதை இறங்கி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் பண்ணுறேன்.
நான் நினச்சிக்கிட்டு பண்ணுறேன். மேபி உங்களுக்கு எப்படி கிரிஞ்சாக இருக்கா, எப்படி இருக்குன்றது தெரியல. மறக்காமல் அது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பையனால் அவனோட மெயின்லி மந்த்லி வர இன்கம்மை எப்படி எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த ஓனாக நம்ம எப்படி கற்றுக்கிட்டு பண்ணலாம் அப்படின்றத நம்ம சேனலோட வீடியோ, அதுதான் நம்மளோட மெயின் மோட்டிவாக இருக்க போகுது. ஸோ அடுத்தடுத்த வீடியோ இதுதான் இருக்க போகுது. நீங்கள் சேனலில் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்ற விஷயத்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.